அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel PORKALAM. ஓய்வூதியதாரர்கள் November முப்பதுக்கு முன் வாழ்நாள் சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டியது அவசியம். தவறினால் ஓய்வூதியம் தாமதமாகலாம் அல்லது தற்காலிகமாக நிறுத்தப்படலாம். ஓய்வூதியதாரர்களின் கவனத்திற்காக இந்த பதிவு நம்முடைய சேனலில் இன்று கொடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வூதியதாரர்கள் ஓய்வூதியம் தொடர்ந்து கிடைக்க என்ன செய்ய வேண்டும்? ஓய்வூதியதாரர்களுக்கான ஆண்டு சரிபார்ப்பு, அதாவது ஆனுவல் வெரிஃபிகேஷன் குறித்த விவரங்கள் மற்றும் வாழ்நாள் சான்றிதழ் லைஃப் சர்டிஃபிகேட் அல்லது ஜீவன் பிரமான் பத்திரம் சமர்ப்பிக்கும் செயல்முறை குறித்து நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் ஓய்வூத ஓய்வூதியத்தை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு ஆண்டும் கட்டாயம் சமர்ப்பிக்க வேண்டிய சான்றிதழே வாழ்நாள் சான்றிதழ் லைஃப் சர்டிஃபிகேட் ஆகும். இதை சமர்ப்பிக்க தவறினால் ஓய்வூதி ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்கள் டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழ் டிஎல்சி அல்லது ஜீவன் பிரமான் சமர்ப்பிக்க செய்வதற்குரிய காலம் இது. ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை சமர்ப்பிக்கும் காலமாகும். மூத்த ஓய்வூதியதாரர்களுக்கான சிறப்பு சலுகை எண்பது வயதுக்கு மேற்பட்டவர்கள், இவர்களுக்கு அக்டோபர் ஒன்று முதல் நவம்பர் முப்பது வரை, அதாவது இரண்டு மாதங்கள் கால அவகாசம் வழங்கப்படுகிறது. காலக்கெடுவை தவறவிட்டால் என்ன நடக்கும்? டிசம்பர் மாதம் முதல் உங்கள் ஓய்வூதியம் தற்காலிகமாக நிறுத்தப்படும். நீங்கள் சான்றிதழை சமர்ப்பித்த பிறகே நிலுவையில் உள்ள தொகையுடன் ஓய்வூதியம் மீண்டும் வழங்கப்படும். சான்றிதழ் சமர்ப்பிக்க தேவையான ஆவணங்கள்: ஒன்று, ஆதார் எண். இது ஓய்வூதியம் வழங்கும் நிறுவனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இரண்டாவது, ஓய்வூதிய கணக்கு எண். மூன்றாவது, ஓய்வூதிய நிதி ஆணை பிபிஓ எண். நான்காவது, கைபேசி எண். சான்றிதழ் சமர்ப்பித்ததற்கான ஒப்புகைச் செய்தி இதில் வரும். ஆவணங்கள் சமர்ப்பிக்கும் முறைகள், மோட்ஸ் ஆஃப் சப்மிஷன். முதலில் டிஜிட்டல் முறை ஜீவன் பிரமான். முக அங்கீகார முறை ஃபேஸ் ஆதென்டிகேஷன். ஆதார் சார்ந்த ஃபேஸ் ஆர்டி செயலியின் மூலம் ஸ்மார்ட் போனின் முன்புற கேமராவை பயன்படுத்தி உங்கள் முகத்தை ஸ்கேன் செய்வதன் மூலம் சான்றிதழை சமர்ப்பிக்கலாம். ஆதார் பயோமெட்ரிக் முறை, ஃபிங்கர் பிரிண்ட் அல்லது ஐரிஸ் ஸ்கேனர் போன்ற பயோமெட்ரிக் சாதனத்தை பயன்படுத்தி ஆன்லைனில் சமர்ப்பிக்கலாம். செயலி மையங்கள், அருகிலுள்ள பொது சேவை மையம் அல்லது வங்கிகளில் உள்ள ஜீவன் பிரமான் மையங்களுக்கு சென்று சமர்ப்பிக்கலாம்.
இரண்டாவது, வீட்டுக்கே வந்து வழங்கும் முறை, டோர் ஸ்டெப் சர்வீஸ். வீட்டு வாசலில் வங்கிச் சேவை, டோர் ஸ்டெப் பேங்கிங். பொதுத்துறை வங்கிகளின் கூட்டமைப்பு மூலம் ஒரு சிறிய கட்டணத்தில் வங்கி அதிகாரிகள் உங்கள் வீட்டுக்கே வந்து டிஜிட்டல் வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்க உதவுவார்கள். இந்தியா போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி ஐபிபிபி தபால் ஊழியர்கள் கிராமின் டாக் சேவக் மூலம் ஒரு சிறிய கட்டணத்தில் உங்கள் வீட்டிலேயே சான்றிதழை பெற்றுக்கொள்வார்கள். மூன்றாவது, நேரடி சமர்ப்பிப்பு, ஃபிசிக்கல் சப்மிஷன். வங்கியில் நேரடி சமர்ப்பிப்பு. வரையறுக்கப்பட்ட படிவத்தை பூர்த்தி செய்து அதை ஒரு குறிப்பிட்ட அதிகாரியிடம், எடுத்துக்காட்டாக கெசட்டட் அதிகாரி, கையெழுத்து பெற்று உங்கள் ஓய்வூதியத்தை வழங்கும் வங்கிக் கிளையில் சமர்ப்பிக்கலாம். எச்சரிக்கை: உங்கள் வங்கிக் கணக்கு விவரங்கள், ஆதார் எண் அல்லது ஓடிபி, ஒருமுறை கடவுச்சொல் போன்ற முக்கியமான தகவல்களை தொலைபேசி வாயிலாகவோ அல்லது வேறு எந்த வழியிலும் யாருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அரசு அலுவலகங்கள் அல்லது வங்கிகள் தொலைபேசியில் உங்களை அழைத்து வாழ்நாள் சான்றிதழை சமர்ப்பிக்கச் சொல்ல மாட்டார்கள் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இந்த முக்கியமான பதிவை மற்ற ஓய்வூதியதாரர்களுக்கும் ஷேர் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.